வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சார். ஆடினாவே நம்ம ANNAI furniture தான் ஞாபகம் வருது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. திருமண சீர், திருமண சீர்னாலே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸா, எப்படி சொல்றது, தாய் சீர் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரே திருமண சீர் காம்போ ஆஃபருங்கிறது நம்ம அன்னை திருமண சீர் தான்.
ஓகே
நம்ம கடை சென்னையில் Guduvancheryயில இருக்கு, TIRUVANNAMALAIயில இருக்கு, கள்ளக்குறிச்சியில இருக்கு. இன்னைக்கு போன வருஷம் வந்து 2 கடை இருந்தது, இந்த வருஷம் நம்ம 3 கடை ஆக்கியிருக்கோம், கள்ளக்குறிச்சி சேர்த்திருக்கோம். இதுல நீங்க கள்ளக்குறிச்சி நியர்பைல இருந்தாலும் சரி, TIRUVANNAMALAI நியர்பைல இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா ஒரு முறை கடையை மட்டும் நேர்ல போய் பாருங்க. எல்லா பொருளும் பிராண்டடா குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கீங்க, TIRUVANNAMALAI மாவட்டத்தில் இருக்கீங்க, அதை சுத்தி இருக்கிற மாவட்டத்தில் நீங்க இருக்கீங்கன்னா 1,29,000 ஒரு காம்போ ஒன்று நம்ம இப்போ கொடுக்குறோம். அந்த 1,29,000 காம்போ நீங்க எடுக்கிறீங்க இந்த தை மாசம், சாரி இந்த தை மாசம் வரைக்கும், கரெக்ட், இந்த தை மாசம் அதாவது டிசம்பர் 31 வரைக்கும், தை மாசம் வரைக்கும் நீங்க தை மாசத்துக்கு புக்கிங் வந்து டிசம்பர் 31 வரைக்கும், இந்த வருஷம் 2025 டிசம்பர் 31 வரைக்கும் நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா ஒரு டைனிங் டேபிள் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேங்க.
ஓகே ம்
மறந்துடாதீங்க.
okay okay
இந்த வீடியோ பாக்குறீங்க நீங்க கண்டிப்பா அதை கேட்டு வாங்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்றதுக்காக தான் நம்ம இந்த விளம்பரம் அதை கொடுத்துருக்கோம். எல்லா வீடியோவிலும் இது வராது. நீங்க இதை பார்த்தீங்கன்னா கேட்டு வாங்குங்க.
okay
கட்டாயமா நாங்க மறந்தாலும், ஏன்னா நீங்க கேட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த ஆஃபர் எதுக்காகனா இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், அது மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு டைனிங் டேபிள், ஒரு 10,000 வர்த் உள்ள ஒரு டைனிங் டேபிள் அப்சல்யூட்லி ஃப்ரீ. 1,29,000 combo எடுக்கும்போது. அது மட்டும் இல்லாமல் அதை தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் எந்த மூலம் மினி பஸ் போகாத ஊராக இருந்தாலும் ஈஸி இஎம்ஐலையும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பொருள் ஏதாவது இருந்தாலும் அதை எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் திருமண சீரை வீட்டை மட்டும் அழகுபடுத்துறது இல்லாமல் வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருளும் கொண்டு வந்து நீங்கள் கொடுத்துட்டு அதை புது பொருளாக மாற்றி உங்களோட தேவைக்கு மாற்றிக்கலாம். அதெல்லாம் மறக்காதீங்க.
okay.
அன்னை திருமண சீருக்கு நம்ம என்னெல்லாம் கொடுக்குறோங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம் வாங்க. 1,29,000 என்ன வருதுன்னு. இது மட்டும் இருக்கா அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 55,000 ரூபாயில 3 காம்போ இருக்கு. ஃபர்னிச்சர் காம்போ, அப்ளைன்சஸ் காம்போ, வெசல்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல 99,000க்கு ஒரு காம்போ இருக்குது. அடுத்து நீங்க ஏசியோட எடுக்கிறீங்கன்னா அதுவுமே 1,29,000க்கு ஒரு காம்போ இருக்கு. இது எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணிக்கலுங்க. நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது 1,29,000க்கு 255 பொருள்.
பா
திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை இந்த 4 டிஸ்ட்ரிக்ட், TIRUVANNAMALAI மற்றும் வெள்ளூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த 4 டிஸ்ட்ரிக்ட். இந்த 8 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களா நீங்க? கவலையே படாதீங்க. ஒரு அப்சல்யூட்லி ஒரு டைனிங் டேபிள், ஒரு உட்டன்ல 10,000 ஒர்த் உள்ள ஒரு dining table free free free. மறந்துடாதீங்க. அதை சொல்லி வாங்குங்க. இந்த வீடியோ பார்த்துன்னு கேட்டு வாங்குங்க.
ஓகே
1,29,000க்கு 255 பொருள் என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாத்திரத்தை பார்த்துருவோம். வீடே கிச்சன் நிறைஞ்சு லாஃப்ட்ல கட்டி மேலே போடுற அளவுக்கு உங்களுக்கு உங்க பாட்டி கொண்டு வந்த மாதிரியும் உங்க அம்மா கொண்டு வந்த மாதிரியும் நீங்களும் கொண்டு போக போறீங்க நீங்க போக போற வீட்டுக்கு. அது மட்டும் மறக்காதீங்க. அதுல என்னெல்லாம் வருது அப்படின்னா பூஜை ஐட்டம். பூஜை ஐட்டத்துல ஒரு காமாட்சி விளக்கு, அழகான ஒரு காமாட்சி விளக்கு ஒண்ணு, அதுக்கான பிள்ளையார் மடம் ஒண்ணு, அதுக்கான ஒரு முக்காலி ஒண்ணு, ஒரு பூஜை பிளேட் ஒண்ணு, 2 பெரிய குத்து விளக்கு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து 2 சின்ன குத்து விளக்கு கொடுத்துட்றோம். ஒரு பூ கூட ஒண்ணு கொடுத்துட்றோம். ஒரு சந்தன கிண்ணம் ஒண்ணு கொடுத்துட்றோம். ஒரு ஆயில் கிண்ணம் ஒண்ணு கொடுத்துட்றோம். பஞ்சபாத்திரம் முத்திரண்டி இதுல வந்துடும். வத்தி ஸ்டாண்டு, ஆரத்தி, பெல்லு, குங்குமச்சிமல் ஒண்ணு, தூபகால் ஒண்ணு, ஒரு சொம்பு ஒண்ணு வந்துடும். சப்போஸ் சொம்பு வேண்டாம் அப்படின்னா நம்ம ஜோடுதலன்னு சொல்லுவோம், இது பித்தளை ஜோடுதலை வேண்டாம் அப்படின்னா நீங்க படி எடுத்துக்கலாம் பித்தளையில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சொம்பு ஒண்ணு கொடுத்துட்றோம். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா கை தவளை ஒன்று, சருவு சட்டி இல்லைன்னா வெண்ணெய் சட்டி ஆப்ஷன்ல கொடுத்துட்றோம். ஒரு பெரிய தேக்ஸா ஒன்று, தவளை சொம்பு ஒன்று, அண்ணன் கூட. அதுக்கடுத்து பக்கெட்டு, சப்போஸ் அதுலேயுமே ஆப்ஷன்ல நீங்க எது வேணாலும் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பெரிய அண்டா ஒன்று, அண்டாவுக்கான மூடி ஒன்று. ஸோ இப்படி பூஜை ஐட்டம், பித்தளை ஐட்டம் எல்லா பொருளுமே அதுல உங்களுக்கு திருமண சீருக்கு தேவையானது எல்லாமே வந்துருங்க. அடுத்து சில்வர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பொருளுமே நீங்க இதுல இருக்கிறது எதுவுமே ஆப்ஷன் இல்லாம எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கலாங்க. இதுல சப்போஸ் எனக்கு இட்லி பானை வேண்டாம், எனக்கு இட்லி குக்கர் வேணும்னா கூட நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இது கஸ்டமருக்கான காம்போ, உங்களுக்கு எது தேவையோ நீங்க மாத்தி எடுத்துக்கலாம்.
Okay okay
இது பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய கிச்சன் கூட ஒன்று கொடுத்துட்றேங்க. அடுத்து ஒரு பெரிய அண்டா ஒன்று, அண்டாவுக்கான மூடி ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு பெரிய ட்ரம் ஒன்று கொடுத்துட்றோம். அதுக்கு கும்பகோணம் தவளை ஒன்று, ஒரு தேக்ஸா ஒன்று, அடுத்து ஒரு தவளை ஒன்று, ரெண்டு சமைக்கிறதுக்கு ரெண்டு பாத்திரம் கொடுத்துட்றேங்க. அண்டி அதுக்கான வடித்தட்டு, ஹோல்ஸ் போட்ட வடித்தட்டும் கொடுத்துட்றேங்க. அதுக்கடுத்து ரெண்டு கடாய் கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு மசாலா டப்பா ஒன்று கொடுத்துட்றோம். இது எல்லாமே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 10 வருஷம் வாரண்டி வருங்க. அதுக்கடுத்து ஒரு பக்கெட் ஒன்று கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து மூடிப்பட்ட பக்கெட் ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு பராத் ஒன்று கொடுத்துட்றோம். அடுக்கு சட்டி, அடுக்கு சட்டியில ரெண்டு கொடுக்குறோம். அதாவது மாவு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிற மாதிரி சின்னதும் கொடுக்குறோம், பெருசும் கொடுக்குறோம். அதுக்கடுத்து ஒரு பேஷன் ஒன்று கொடுத்துறோம், ஒரு பெரிய அண்ணு கூட ஒன்று. டோப் செட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சமைக்கிறத ரசம் சாம்பார்னு சொல்லிட்டு நம்ம டைனிங் டேபிள் நம்ம சர்வ் பண்றதுக்கு எல்லா சைஸ்லையுமே கொடுத்துட்றோங்க. அதுவுமே 10 வருஷம் வாரண்டியோட. அதோட மூடியும் பார்த்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். எல்லாமே பிராண்டட்ல சினிமா பிராண்டட் தான் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் வந்துட்டு சேலம் ஸ்டீல்ல பண்ணக்கூடியது. இது வந்து மினிமம் 10 வருஷம் வாரண்டி, லைஃப் டைம். நீங்க தொலைச்சிங்கன்னா மட்டும்தான் இது காணாம போயிடுமே தவிர மற்றபடி இது எந்த ப்ராப்ளமும் இல்லாம அவ்வளோ குவாலிட்டியா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த திருமண சீரை.
okay.
Top set full set with மூடியோட நம்ம கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு ரயில் குஜா ஒன்று கொடுத்துறோம், வாட்டர் ஜக் ஒன்று கொடுத்துட்றோம், இட்லி பானை ஒன்று கொடுத்துட்றோம். அந்த இட்லி பானையில இட்லி குக்கரா வேணா நீங்க மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஆயில் தூக்கு ஒன்று கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா செம்படம்னா நம்ம சுகர் டப்பா, சுகர் டப்பாவில் 8 டப்பா கொடுத்துட்றோங்க. பெரிய சைஸ் 2, சின்ன சைஸ் 2, மீடியம் சைஸ்ல 4. அதுக்கடுத்து மில்க் பேன், மில்க் பேன்ல மில்க் சாஸ் பேன் நம்ம கொடுக்குறோம். இது வந்து நம்ம ஓப்பனாக வச்சு நம்ம கூடவே இருந்து நம்ம பால் காய்ச்சுற மாதிரியான ஒரு பாத்திரம் இது. சப்போஸ் இது வேண்டாம் எனக்கு, சாரி இது வேண்டாம் இல்லை, இது நான் கூடவே நிற்க முடியாது, பொங்கிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா அதுக்குமே நம்ம மில்க் பாய்லரும் சேர்த்து கொடுத்துட்றோங்க. ஸோ மில்க் பாய்லரும் கொடுத்துட்றோம், மில்க் சாஸ் பேனும் கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து சமைக்கிறதுக்கு சர்வ் பண்றதுக்கு டிஷ் 2, டைனிங்ல வச்சு டிஷ் 2, அரேபியன் டிஷ்னு சொல்லுவோம். சும்மா அந்த ஒரு ஸ்டோன் எல்லாம் வச்சு அதே சீமா பிராண்டு தான், மேக்ஸிமம் சீமா பிராண்டு தான். ஏன்னா அது குவாலிட்டி இருக்குதுன்னா மேக்ஸிமம் சீமா பிராண்டு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு படி செட்டு, படி செட்டில் சில்வர்ல ஒரு படி செட்டு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து ஸ்பூன் ஸ்டாண்டு கொடுத்துட்றோம். சொம்பு வகையில 4 சொம்புமே கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து டிஃபன் பிளேட் ஒரு 4 கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு முறம் ஒன்று கொடுத்துட்றோம். அடுத்து டம்ளர்ஸ்ல டீ டம்ளரு, ஜூஸ் டம்ளரு, தனி டம்ளரு, நம்ம கெஸ்ட்டு வந்தாங்கனாலும் சரி எல்லாத்தையுமே சர்வ் பண்றது இல்லைன்னு சொல்லாத 10 பேர் வீட்டுக்கு வந்தாலுமே கொடுக்குற அளவுக்கு இதுல எல்லாமே கொடுத்துட்றோம். கலவடைங்கிறது நம்ம பெரிய பெரிய பொருள் வந்து சாயாம இருக்கிறதுக்காக வைக்கக்கூடிய பொருளுங்க இது கலவடை.
ம் ம்
இதுவுமே பாரம்பரியமா கொடுக்கறதுனால நம்ம இதையுமே நம்ம கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு 6 தட்டு கொடுக்குறோங்க.
அது வந்து டிஃபன் பிளேட்டு, இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கான பிளேட்டு, அதுவுமே நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அடுத்து சின்ன சின்ன பொருளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மதியம் லஞ்ச் கொண்டு போகிற மாதிரி ஒரு 3 அடுக்கு கேரியர் ஒன்று கொடுத்துட்றோம். அதுலேயே வந்துட்டு 10 இயர்ஸ் வாரண்டி உள்ள 2 டிஃபன் பாக்ஸும் கொடுத்துட்றோம். அதுக்கு 2 சாம்பார் டப்பா கொடுத்துட்றோம், 2 பொரியல் டப்பாவும் கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து சூப் பவுலு, அதுக்கடுத்து காஃபி டபரா, காஃபி ஃபில்டரு, சந்தன கிண்ணம் ஒன்று, பவுட்ரு டப்பா, இது நம்ம பன்னீர் சொம்பு ஒன்று, பவுடர் டப்பா, சோப்பு டப்பா கூட நம்ம இதில் மிஸ் பண்ணலங்க, அதுவுமே நம்ம ஸ்டீலில் கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து பொரியல் தட்டு, ஸ்பூன் ரேஞ்சஸில் ஸ்பூன் ஃபோர்க்கு எல்லாமே நம்ம வந்து சுகர் டப்பாவில் போகிறதுக்காக இருக்கட்டும், மாவு அந்த மாதிரி. அதுக்கடுத்து நம்ம வெளியில் சாப்பிட்றதுக்கு கொண்டு போகிறதுக்காக இருக்கட்டும், அதுக்கான எல்லா வகையிலுமே ஸ்பூன்ஸ் நம்ம கொடுத்துட்றோம். கரண்டி வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜல்லி கரண்டி, தோசை திருப்பி, சட்னி கரண்டி, சாம்பார் கரண்டி, மீன் கரண்டி, கார் நம்ம இது வந்து அன்னக்கை அப்படின்னு எல்லா ரேஞ்சுமே இதுலேயுமே நம்ம கொடுத்துட்றோம். அடுத்து சின்ன சின்ன பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூஸ் வடி, டீ வடி, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வடை கரண்டி சொல்லுவாங்க, சைனா ஜாரா சொல்லுவாங்க, ஸ்லைசரு, தாளிப்பு கரண்டி, இப்படி எல்லாமே இதில் வந்துடும். அடுத்து உட் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உட்டு, பியூர் உட்டு, அதாவது வந்து டீக்கில் உட்டு மனை ஒன்று கொடுத்துட்றோம். அது மனைக்கான ஒரு உருட்டி பூரி, உருட்டி பூரி மனை, மத்து, மோர் மத்து, பருப்பு மத்து. அதுக்கடுத்து சோப்பிங் போர்டு, மூங்கில்ல சோப்பிங் போர்டு, நம்ம பிளாஸ்டிக் கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டோம். சோப்பிங் போர்டு. அதே மாதிரி உட்டனில் ஹேண்டில் வச்சா பில்லர் ஒன்று கொடுத்துட்றோம். இடுக்கியில் பார்த்தீங்கன்னா 2 வகையான இடுக்கி கொடுத்துருங்க. அப்பள இடுக்கி கொடுத்துட்றோம், கடாய் இடுக்கி கொடுத்துட்றோம். அடுத்து வந்து தேங்காய் திருவள்ளுக்கும் நம்ம கொடுத்துறோங்க. இந்த திருமண சீரில் லெமன் ஸ்பைசர் கொடுத்துறோம். கிளிப்பு கூட நம்ம ஸ்டீலில் கிளிப் கொடுத்துறோங்க. ஸோ அது அடுத்து பார்த்தீங்கன்னா மனை, நம்ம உட்காரதுக்கு ஒரு மனை ஒன்று, அதுக்கு ஸ்டீல் ஜல்லடை ஒன்று, ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் ஒன்று, பிளாஸ்டிக்கில் 2 ஹாட் பாக்ஸ் கொடுத்துறோம். ஸோ இப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாம் கொடுத்து பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய கொடையும் பாயும் கூட நம்ம இதில் சேர்த்து கொடுத்துட்றோங்க. அதுவும் நம்ம விடலை.
Okay
ஸோ இப்படி எல்லாமே இதில் வந்துடும். இது மொத்தம் சேர்த்து நம்ம 1,29,000 காம்போல வருது. இது மட்டும் இல்லை, இன்னும் மினி அப்ளைன்சஸ் இருக்கு, பிக் அப்ளைன்சஸ் இருக்கு, ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு. அதையும் பார்த்துக்கு அடுத்து இப்போ மினி அப்ளைன்சஸ் பார்க்க பாருங்க. மினி அப்ளைன்சஸ்ல நீங்க பாக்குற மாதிரி இதுல பாருங்க, கீழே இருந்தே பார்த்தலாம்.
okay
ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் ஒன்று 2 பர்னர் ஸ்டீல்ல கொடுத்துறோம். சப்போஸ் எனக்கு 2 பர்னர் வேண்டாம், 3 பர்னர்ல நான் எக்ஸ்ட்ரா ஒரு 1000 1500 கூட பேர் பண்றேன், எனக்கு கிளாஸ் டாப் வேணும், 3 பர்னர் வேணும் அப்படின்னாலுமே நீங்க அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
அடுத்து பாத்தீங்கன்னா கிரைண்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அமிர்தா கொடுக்குறோம், பட்டர்ஃப்ளை கொடுக்குறோம், சௌபாகியா கொடுக்குறோம். நீங்க எது வேணாலுமே நம்ம இந்த ரேஞ்சஸ்ல நம்ம 2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள, நம்ம 5 இயர்ஸ் வாரண்டி உள்ள காப்பர் மோட்டர் உள்ளதை நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து மினி அப்ளைன்சஸ்ல ஒரு தவா ஒன்று, ஒரு குழிப்பணியாரம் ஒன்று, ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று, ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று, ஒரு வாட்டர் ஹீட்டர் ஒன்று. இது எல்லாமே பிராண்டட் தான், எதுவுமே பிராண்டட் இல்லாம நம்ம எதுவுமே பண்றது கிடையாது. அடுத்து மினி அப்ளைன்சஸ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 3 லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு மிக்சி ஒன்று. மிக்சி நம்ம we card கொடுக்குறோம், பிரீத்தி கொடுக்குறோம், பட்டர்ஃப்ளை கொடுக்குறோம். நீங்க என்ன பிராண்ட் வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கலாம். இது அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும். We card உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா, நம்ம ஸ்டெபிளைசர் எல்லாம் பார்த்துருப்போம். இது எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட், பிராண்டடான ப்ராடக்ட் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், பாப்பீங்க. ஸோ அடுத்து பிக் அப்ளைன்சஸ். பிக் அப்ளைன்ஸ் நம்ம எல்ஜி ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம், ஹையர் கொடுக்குறோம், வோல்டாஸ் கொடுக்குறோம், லிபேர் கொடுக்குறோம், ஏகப்பட்ட பிராண்ட் கொடுக்குறோங்க. எல்லாமே ஆப்ஷன்ல, எதுவுமே நீங்க ஒரு ரூபா பே பண்ண தேவையில்ல. அடுத்து நீங்க கெப்பாசிட்டி அதிகமாக எடுக்கிறீங்க இல்ல டபுள் டோர் எடுக்கிறீங்க அப்படின்னா மட்டும் தான் டிஃப்ரெண்ட் கொடுத்தா போதும். மற்றபடி உங்களுக்கு பிராண்ட் ஆப்ஷன்ல நிறைய இருக்கு.
Okay
மற்ற கடைங்க மாதிரி இதுதான் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதுலேயுமே நம்ம 5 பிராண்ட் 6 பிராண்ட் ஆப்ஷன் கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி, ஸ்மார்ட் டிவி 32 இன்ச்சஸ்ல Elista brand 32 inches smart TV கொடுக்குறோம். அடுத்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் வோல்டாஸ்ல 7 kg ஒன்று கொடுக்குறோம். சப்போஸ் எனக்கு 7.5 வேணும்னா அக்காயில கொடுக்குறோம். இதுக்கு எதுக்குமே நீங்கள் டிஃப்ரெண்ட் பேர் பண்ண தேவையில்ல. ஒருவேளை எனக்கு புள்ளி ஆட்டோமேட்டிக்காக வேணும் அப்படின்னா மட்டும் அந்த டிஃப்ரெண்ட் மட்டும் பேர் பண்ணால் போதும். ஸோ இதுவுமே ஆப்ஷனில் நம்ம கொடுக்குறோம், நிறைய பிராண்ட் கொடுக்குறோம். அடுத்து ஃபர்னிச்சர்ஸ்ல என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. சீர்லேயே சிறப்புன்னா உங்களுக்கு தெரியுங்க, கட்லு பீரோ பெட்டு தான் முதல்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது நம்ம ஒரு குயின் சைஸ்ல ஹெட் பாக்ஸ் கட்டில் ஒன்று கொடுத்துறோங்க, பிரம்மாண்டமா உள்ள ஸ்டோரேஜோட.
okay
அது மட்டும் இல்லாம லைட்டிங் வித் ட்ரா கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜோட ஒரு குயின் சைஸ் கட்டில் கொடுத்துறோம். அது கூட ஒரு பிரீமியமான ஒரு மேட்ரஸ் ஒன்று கொடுத்துறோங்க, அதுவும் வாரண்டியோட. அடுத்து 4 லக்ஸரியான பில்லோ, 4 பில்லோ கொடுத்துருங்க. நீங்க இந்த பில்லோ இந்த இதுல 350 அண்ட் அபோவ் வரும். ஆனா நம்ம வந்துட்டு இந்த காம்போலேயே இதை கொடுத்துருக்கோம். மற்றவங்க இந்த அளவுக்கு குவாலிட்டியா ஒன்று ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்களா கண்டிப்பா கிடையாது. ஒரு முறை நேரில் வந்து பாருங்க. ஸோ சப்போஸ் இல்லைங்க எனக்கு வந்து ஹெட் பாக்ஸ் வேண்டாம், எனக்கு உட்லேயே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட நீங்க உட்டில் மகாகனியில குயின் சைஸ்ல பிரம்மாண்டமா 5 வருஷம் வாரண்டி உள்ள இந்த கட்டில எடுத்துக்கலாம். சப்போஸ் ஓகே இதெல்லாம் எனக்கு ஓகேங்க, நான் மேட்ரஸ் மட்டும் நான் லக்ஸரியா பாக்குறேன் அப்படின்னா நீங்க ஒண்ணு இல்லைங்க, இது அல்ட்ரா பவுன்ஸ்னு சொல்லிட்டு எக்ஸலண்டா இருக்கும். நெட்டட் ஃபேப்ரிக்ல அல்ட்ரா சாஃப்ட் ஃபோம் போட்டு அவ்வளோ குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. தாராளமா நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். அதுக்கான டிஃபரெண்ட் மட்டும் பே பண்ணா போதும். ஸோ இப்போ கட்டில் பார்த்தோம், பெட்டு பார்த்தோம், பில்லோ, அது கூட ஒரு பெட் கவர் ஒன்று வந்துடும். அதுக்கு அடுத்து பீரோங்க. பீரோ ஸ்டீல் பீரோல நீங்க என்ன கலர் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், என்ன ஆப்ஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஒரு பீரோவும் வந்துடும் இதுல. அதில் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது மட்டும் இல்லாம நீங்க எனக்கு ஸ்டீல் வேண்டாம் அப்படின்னா உட்டனும் நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். உட்டன் கூட நீங்க இன்னொரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த காம்போல சேர்ந்து வந்துடும். அதுக்கு ட்ரா வந்துடும். அதுக்கு அடுத்து உள்ள ஸ்டோரேஜ் வந்துடும். கீழே பார்த்துக்கிட்டீங்கன்னா லாக்கரும் வந்துடும் இதுல. ஸோ இப்படி இதுக்கு ஸ்டூலும் வந்துடும். இப்படி எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வரவங்களுக்கு உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு 3 சீட்டர் லக்ஸரியான ஒரு சோஃபா ஒன்று கொடுத்துட்றோம் பிரம்மாண்டமா. அதாவது நம்ம சப்போஸ் சரிங்க நான் இந்த சோஃபா கூட இன்னும் 2 சிங்கிள் வேணும் எக்ஸ்ட்ரா, எனக்கு இதே இதில் பண்ணி தருவீங்களா தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். அதுவுமே நம்ம அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ரொம்பலாம் கிடையாதுங்க. ஒரு 5500ல இருந்து ஒரு 7000 வரைக்கும் நீங்க சூஸ் பண்ற மாடலை பொறுத்து டிஃப்ரெண்ட் வரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே லோயஸ்ட் ப்ரைஸ்ல நம்ம கொடுத்துடலாம். அடுத்து இது எக்ஸ்ட்ரா வர கெஸ்ட்டுக்கு 2 சேரும் கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் ஒன்று, ஒரு ஷூ ரேக் ஒன்று. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த எல்லாமே சேர்த்து வெறும் 1,29,000க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நியரஸ்டாக இருக்கிற 8 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நீங்கள் இருக்கீங்களா, கவலையே படாதீங்க, ஒரு டைனிங் டேபிளும் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போயிடுங்க.
okay
இது யாருக்கும் இல்லை இந்த ஆஃபர். நம்ம 8 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற, அதாவது ஏன் அப்படி இந்த 8 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க ஏன் மற்ற திருச்சி கோயம்புத்தூர்லாம் இல்லையா அப்படின்னா, நான் அங்கே இங்கிருந்து கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் எனக்கு செலவாகுது இல்லைங்களா, அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்றேன். என்னைய நம்பி வரவங்களுக்கு குவாலிட்டியாக ப்ராடக்ட் கொடுக்குறேன்.
okay
நீங்கள் கட்டாயம் வாங்க, நேரில் வந்து பாருங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆஃபர் டிசம்பர் 31, 2025 வரைக்கும் இருக்கு. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு வேளை அடுத்த வருஷம் தை மாசம் வந்து கல்யாணம் வைக்கிறாங்கன்னா கூட மறக்காதீங்க, டிசம்பர்ல புக்கிங்கே போட்டுருங்க.
okay.